இது வரைக்கும் வந்து தனிச்சு இருந்திருப்பாங்க ஒரு ஒரு ஊர்ல ஒரு ஒரு இடத்துல சொல்லிட்டு. அதுக்கப்புறமா இந்த பனைக்காக கல்லுக்காக ஒரு குழுவா நம்ம சேரணும், அதுக்காக வந்து நம்ம வந்து ஆஹ் போராடணும், இல்லைன்னா வந்து அதை கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக எப்படி நீங்க அந்த குழுக்குள்ள போய் சேர்ந்தீங்க? எப்படி ஒரு யாரெல்லாம் போய் பார்த்தீங்க, அதை சொல்லுங்க.
எங்களுக்குள்ள அந்த போராட்ட சிந்தனையே கிடையாது. எங்க மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, சீசன் வந்த உடனே போலீஸை போய் பார்த்து, இல்லைன்னா வந்து உள்ளூர்ல இருக்கிற அரசியல்வாதிகளை பார்த்து, எப்படியாவது நாங்கள் இந்த மூணு மாசத்தை பொழப்பு நடத்தணும், எங்களுக்கு பேசி விடுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு கலெக்டர் ஆஃபீஸில் இல்லை எஸ்பி ஆஃபீஸில் போய் பேசி, லோக்கல் ஸ்டேஷனில் வந்து மாமூல் பேசி கல் இறக்குறது தான் வழக்கமாக இருந்துச்சு. போலீஸ் வந்தால் விட்டுட்டு ஓடிடுவாங்க, வழக்கு வந்துச்சுன்னா வேற வழி இல்லாமல் சிறைப்படுத்தினா சிறைப்பட்டுருவாங்க. இந்த சூழல்லாம் இருந்துச்சு. அப்போ கல் என்ன என்ன, கல்லுடைய மருத்துவ குணங்கள் என்ன, கல் உணவா ம மருந்தா, இல்லை வந்து அது வந்து போதைப் பொருளா, இல்லை வந்து அது மதுவா அப்படின்ற எந்த விதமான ஐடியாவும் நமக்கு யாருக்குமே இல்லை. அப்போ இந்த இந்த மாதிரி புத்தகங்கள் படிக்கும் போதும் அதுக்கப்புறமா வந்து இதுக்காக ஒருத்தர் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஆண்டுகளா போராடிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டோம். அவர் வந்து ஐயா நல்லசாமி, தமிழ்நாடு கள் இயக்க தலைவர், அவரை வந்து சந்திச்சோம். போயிட்டு சந்திச்சு அவர்கிட்ட பேசும்போது இன்னும் பல விடயங்கள் வந்து நமக்கு வந்து தெளிவு கிடைச்சது. இப்போ அதுக்கப்புறம் தான் நாம அவரை நம்ம ஊருக்கு வர வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கல் இறக்கும் போராட்டத்தை வந்து நம்ம வந்து முத முதல்ல வந்து